ரெண்டாவது காரியம், நல்ல ஒரு அம்மா அப்பாவை இழக்காதீங்க என்னைக்குமே. உண்மையாகவே அம்மா அப்பா வந்து ஒரு கடவுளால் கொடுக்கப்பட்ட வரங்களாக பாருங்க. எத்தனையோ பேருக்கு நல்ல ஒரு அம்மா அப்பா கிடையாது. அஹ் எத்தனையோ பிள்ளைகளுக்கு அம்மா அப்பா சரியில்லையேன்னு சொல்லி அழுகுறாங்க இருக்கிறாங்க. முக்கியமா வாலிப பிள்ளைங்க, சின்ன பிள்ளைங்க இதை கேட்குறீங்கனாக்கா, நல்ல ஒரு அம்மா அப்பாவை கடவுள் உங்களுக்கு கொடுத்துருக்கிறாருனாக்கா என்னைக்குமே அவங்கள இழக்காதீங்க. அவங்கள விட்டு தூக்கி போட்டு போயிடணும், அவங்க தேவையில்லை, இவங்க இவங்க அண்டர்ல நம்ம இருக்கக்கூடாது, இவங்களுக்கு கீழே நம்ம இருக்கக்கூடாது, எங்கேயுமே எந்த இடத்துலயுமே ஆஹ் அவங்கள இழக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள தூக்கி போட்டணும்னு சொல்லிட்டு என்னைக்குமே நீங்க ஆசைப்படாதீங்க. ஏன்னா அம்மா அப்பா தான் உங்க கூட நின்னவங்க, அம்மா அப்பா தான் உங்களுக்காக நின்னவங்க, அம்மா அப்பா தான் உங்களை புரிந்து கொண்டவங்க. எல்லாவற்றுக்கும் மேலாக அம்மா அப்பா தான் எதனா ஒண்ணுனாக்கா உங்களுக்காக துடிப்பாங்க. ஸோ நல்ல ஒரு பேரண்ட்ஸ் உங்களுக்கு கிடைச்சிருக்கிறாங்கனாக்கா இழந்து போவாதீங்க.